இசைக்கலையில் வல்லவர் நாரதர். அவருடைய வீணை இசையில் நாராயணனே மனம் ஒன்றி மகிழ்ந்தார் என்பார்கள். 64 கலைகளுக்கும் அதிபதியான சரஸ்வதி தேவியின் புத்திரராயிற்றே, மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்க வேண்டுமா என்பார்கள். அதுபோல இசையின் வல்லமை நாரதருக்கு இயல்பாகவே அமைந்துவிட்டது. நாரதர் மஹதி என்ற அந்த உயர்ந்த வீணை கொண்டுதான் வாசிப்பார். மகதியிலிருந்து எழும் நாத ஒலியில் மயங்காதவர்கள் இல்லை. நாரதர் மகதியை மீட்டி இசைத்தால் கல்மலை கூட கரைந்துவிடும் என்பார்கள். இதனால் நாரதருக்கு நாத பிரம்மம் என்ற பட்டமும் உண்டு. நாரதரைப் போலவே இசைத்துறையிலும் வல்லவராக இருந்தார் அனுமன். தோடி ராகம் அனுமனுக்கு மிகவும் கைவந்த ராகம். வீணையில் தோடி ராகத்தில் ராமனை பற்றி கானம் செய்து அதிலேயே மனம் ஒன்றி மகிழ்ந்து போவார் அனுமன். கர்நாடக இசையில் தோடி ராகத்தை அனும தோடி என்றே குறிப்பிடுவார்கள். அனுமனின் இசைத்திறமையை கண்டு மகிழ்ந்தார் நாரதர். வீரதீர பராக்கிரமசாலியான அனுமன் இசையிலும் வல்லவராக இருப்பது கண்டு அவருக்கும் பிரமிப்பாக இருந்தது. அனுமன் தான் தன்னடக்கம் மிகுந்தவராயிற்றே, தன் திறமையை தன் ஆற்றலை தானே புகழ்ந்து பேசிக்கொள்வது அவருக்கு பிடிக்காது. தவிர தன்னுடைய இசை திறமையை மற்றவரிடம் காட்டி பெருமைப்பட்டு கொள்ள அவர் விரும்பவில்லை. ராமனின் அற்புத குணங்களை நினைத்து மனம் உருகி அந்த நினைவிலேயே மனம் நெகிழ்ந்து பாடிக்கொண்டிருப்பார் அனுமன். அப்படி அவர் பாடிக்கொண்டிருப்ப கேட்க நேர்ந்த போதுதான் அனுமனின் இசையாற்றல் நாரதருக்கு புரிந்தது. குடத்திற்குள் விளக்காக அனுமன் தன் ஆற்றலை வெளியுலகுக்கு காட்டாமல் இருப்பதும் நாரதருக்கு விந்தையாக இருந்தது. அனுமனின் இசை ஆற்றலை வெளியுலகம் அறிய செய்ய வேண்டும் என்று நினைத்தார் நாரதர். அதற்கான திட்டத்தையும் அவரே தயாரித்தார். இசைத்துறையின் தலைமை பீடத்தை யாருக்கு கொடுப்பது என்று ஒரு கேள்வி எழுந்தது. அனுமனின் பெயரை சிபாரிசு செய்தார் நாரதர். கலைவாணியே ஆச்சரியப்பட்டார். அனுமனின் தகுதி மீது உனக்கு அவ்வளோ நம்பிக்கையா நாரதா என்று கேட்டார். ஆம் தாயே என்றார் நாரதர். உன்னைத்தானே நாத பிரம்மம் என்று அழைப்பார்கள். தலைமை பீடத்தை உன்னை தவிர வேறு யாருக்கேனும் அளித்தால் பிரச்சனைகள் உண்டாகாதா? கின்னர கந்தர்வர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்று கேட்டார் கலைவாணி. உண்மைதான் தாயே, அனுமனுடைய திறமையை பற்றி அவர்களுக்கு தெரியாது. கிளர்ச்சி செய்வார்கள், எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். ஆனால் உண்மையான திறமை அங்கீகாரம் செய்யப்பட வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் உங்களிடம் வந்தேன் என்றார் நாரதர். நீ கலகக்காரன் என்று பெயர் எடுத்தவன், என் மூலமாகவே கலகத்தை துவக்க தீர்மானித்து விட்டாயா என்று சொல்லி சிரித்தார் கலைவாணி. தாயே, நீங்களும் அப்படி நினைக்கலாமா என்று கேட்டார் நாரதர். நீ தீர்மானித்து விட்டாய், அதை நிறுத்த முடியுமா? நடத்து உன் நாடகத்தை என்று சொல்லி ஆசி கூறினார் கலைகளின் தாய். சரஸ்வதி தேவி கூறியது போலவே கந்தர்வர்களும் கின்னரர்களும் கிளர்ச்சி செய்தார்கள். இசையை பற்றி வானர வீரனுக்கு என்ன தெரியும்? எதை வைத்து இசைத்துறை பட்டத்தை அனுமனுக்கு கொடுக்க முடிவு செய்தார்கள் என்று கேட்டார்கள் சிலர். பாறையை தூக்கி மரத்தை பிடுங்கி சண்டை போடுபவன் ஆஞ்சநேயன், அவனுக்கும் இசைக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டார்கள் வேறு சிலர். ஏதோ தவறு நடந்திருக்கிறது, கலைவாணியிடம் போய் முறையிடலாம் என்று கூறி தூதுக்குழு கலைவாணியை சந்திக்க சென்றது.
தேவி, இது யாருடைய ஏற்பாடு என்று எங்களுக்கு புரியவில்லை. ஆனால் இதை நாங்கள் ஆட்சேபிக்கிறோம் என்றார்கள். தேவலோகத்து முடிவு தவறாக இருக்க முடியாது. அனுமனுடைய இசை ஞானத்தை நீங்கள் அறிவீர்களா? வீணையை மீட்டி வாசிப்பதில் அனுமன் வல்லவராமே என்று கேட்டார் சரஸ்வதி தேவி. தூதுக்குழுவினர் சிரித்தார்கள். தேவி, மகதியின் நாதத்தை விட சிறந்த இசை நாதம் உண்டா? நாத பிரம்மம் என்ற பட்டத்தை பெற்றவராயிற்றே நாரத மகரிஷி. அவருக்கல்லவா இந்த இசைத்துறையின் விருதை கொடுத்திருக்க வேண்டும். அதை விட்டு அனுமனை கௌரவிக்க முடிவு செய்தது சரியா என்று கேட்டார்கள். அப்படியென்றால் நாரதர் அல்லவா ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டும்? அதுதானே முறை. அதை விட்டு அவர் சார்பில் நீங்கள் பேசுவது சரியல்ல. நாரதரிடம் போய் அவரை தூண்டிவிடுங்கள். அனுமனை விட தான் இசையில் வல்லவர் என்று அவர் நிரூபிக்கட்டும் என்று முறையீடு செய்ய வந்தவர்களை நாரதர் பக்கம் திருப்பினார் சரஸ்வதி தேவி. மகரிஷி, நாத பிரம்மம் என்ற சிறப்பு பட்டத்தை பெற்றவர் தாங்கள். இசைத்துறையின் தலைமை விருதை தங்களை விட்டு அனுமனுக்கு வழங்குவது முறையா? நாங்கள் கலைவாணியிடம் முறையிட்டோம். தங்களை அணுகி தங்கள் திறமையை வெளிப்படுத்துமாறு தேவி கூறிவிட்டார்கள் என்றார்கள். அதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார் நாரதர். இசை போட்டியில் அனுமனை வென்று உங்கள் திறமையை நிரூபிக்க வேண்டும். அனுமனுக்கு பட்டம் வழங்குவதாக செய்த முடிவை தவறாக்க வேண்டும் என்றார்கள் கந்தர்வர்கள் ஒரே குரலில். சரி, உங்கள் கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அனுமன் தன்னடக்கம் நிறைந்தவன். பலர் முன்னிலையில் போட்டி என்றால் ஒப்புக்கொள்ள மாட்டான். வழக்கம்போல் அனுமன் குன்றின் மீது அமர்ந்து ராமனை நினைத்து பாடிக்கொண்டிருப்பார். அந்த சமயம் பார்த்து நான் அவனிடம் பேச்சு கொடுத்து அவன் திறமையை காட்ட சொல்கிறேன். பிறகு நானும் பாடுகிறேன். நீங்கள் எல்லோரும் மறைந்திருந்து கேட்டு உங்கள் முடிவை தெரிவிங்கள் என்றார் நாரதர். நாரதர் கூறியபடி மலைச்சரிவில் அமர்ந்து ராமனை மனதில் தியானித்து வீணையை மீட்டு கொண்டிருந்தார் அனுமன். நாராயண என்று கூறிக்கொண்டே அவர் முன் போய் நின்றார் நாரதர். கின்னரர், கந்தர்வர்கள், தேவர்கள் மறைவாக நின்று நடப்பதை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். தியானம் கலைந்த அனுமன் நாரதரை வணங்கினார். முனிசிரேஷ்டரே, தங்கள் வருகையால் பெருமிதம் அடைந்தேன். என் பிரபு ராமன் ஏதேனும் செய்தி சொல்லி அனுப்பினாரா என்று கேட்டார். அஞ்சனை மைந்தா, வாயுமண்டலத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தேன். உன் வீணையின் நாதம் என்னை கவர்ந்தது. அப்படியே கீழே இறங்கி வந்துவிட்டேன் என்றார் நாரதர். தேவரிசி, நாத யோகத்தின் மூலகுரு நீங்கள். என்னை பரிகாசம் செய்யாதீர்கள் என்றார் அனுமன் பணிவாக. அப்படியல்ல அனுமன், உன்னோடு சேர்ந்து இன்று பாடுவது என்று முடிவோடு வந்துவிட்டேன். கல்லும் உருக பாடுவது என்பார்களே, அதற்கேற்ப நீ முதலில் வீணையை மீட்டி பாடு. இந்த குன்று உருகிறதா என்று பார்க்கலாம். அப்படி உருகாவிட்டால் பிறகு நான் என் மகதியை இசைக்கிறேன். அந்த நாதத்திலாவது இந்த பாறை உருகிறதா பார்க்கலாம் என்றார் நாரதர். ஐயனே, இது என்ன விபரீதம்? தங்களுக்கு போட்டியாக அடியேனால் பாட முடியுமா? இது என்ன சோதனை என்று கண் கலங்கினார் அனுமன். சோதனைதான், ஆனால் நம் இருவருக்கும் இடையேதானே போட்டி நடைபெறப் போகிறது. வேறு யாரும் இதை கவனிக்கவில்லையே, பிறகு என்ன கவலை? தைரியமாக பாடு, எடு உன் வீணையை என்றார் நாரதர்.
நாரதரோடு போட்டி போட அனுமன் விரும்பவில்லை. ஆனால் நாரதரின் உத்தரவை மீறவும் முடியவில்லை. தமது வீணையை நாரத மகரிஷியின் முன் வைத்து வணங்கினார். பிறகு கையில் எடுத்து ராமனை தியானித்தார். ஸ்ரீராம ஜெயராம பட்டாபிராமா என்ற வீணையை மீட்டி பாடத் தொடங்கினார். ராகம், தாளம், ஸ்வரம் சுத்தமாக பக்தி பாவத்தோடு அனுமன் பாடினார். தான் பாடுவதாகவோ அல்லது தான் வீணையை இசைப்பதாகவோ கருதாமல் தன் இதய தெய்வமான ராமன் தன்னையே வீணையாக மடியில் வைத்து இசைப்பது போல் கருதி தன்னிலை மறந்து தேவகானமாக இசைத்தார் அனுமன். அனுமனுடைய அந்த இசையில் அனுமன் மட்டும் தன்னை மறக்கவில்லை. நாரத மகரிஷியும் தம்முடைய மகதி என்ற வீணையை அருகிலிருந்த பாறை மீது வைத்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டு அந்த தேவகானத்தில் அப்படியே லயித்து போனார். இந்த காட்சியை காண வந்த தேவாதி தேவர்கள், கந்தர்வ கின்னரர்கள், முனிவர்கள் என அவ்வளவு பேரும் அந்த தெய்வீக இசையில் மெய் மறந்து லயித்து போனார்கள். கானம் நின்றது. அந்த பிரதேசத்திலேயே அசாத்தியமான ஒரு நிசப்தம் நிலவியது. நாரதரின் கண்களிலிருந்து அவரை அறியாமலேயே கண்ணீர் வடிந்திருந்தது. கண்களை திறந்தார் நாரதர். அனுமனும் தான். அருகிலிருந்த கற்பாறை உருகி வடிந்து கொண்டிருந்தது. பாறை உருக உருக நாரதர் அதன் மீது வைத்திருந்த அவருடைய மகத்துவம் மிக்க வீணை உருகிய பாறையில் ஒட்டி கொண்டு விட்டது. அருமையான இசை என்று பாராட்டினார் நாரதர். முனிவர் பெருமானே, இந்த நிசப்தமான சூழ்நிலையில் தங்களுடைய தேவகானத்தை அடியேன் ரசிக்க விரும்புகிறேன் என்றார் அனுமன். நாரதரால் மறுக்க முடியவில்லை. போட்டி என்றால் அதுதானே முறை. நாரதர் தமது மகதியை பார்த்தார். அனுமனின் இசை நின்றதால் முன்பு உருகிய பாறைகள் மீண்டும் இறுகிவிட்டிருந்தன. மகதி வீணை அந்த இருகலினால் பாறையில் புதைப்பட்டிருந்தது. நாரதர் மகதியை எடுக்க முயன்றார், முடியவில்லை. அனுமன் தமது வீணையை நாரதரிடம் சமர்ப்பித்தார். மகதியை இசைத்த கரத்தால் வேறு வீணையை தொட்டு வாசிப்பதில்லை என்று நினைத்தாரோ அல்லது அனுமன் தேவகானம் பொழிந்த வீணையை தாம் எப்படி தொடுவது என்று தயங்கினாரோ, நாரதர் அனுமன் நீட்டிய வீணையை பெற்றுக்கொள்ளவில்லை. வீணையின்றி வாய்ப்பாட்டாகவே பாடத் தொடங்கினார். 1 2 என்று பல பாடல்களை தொடர்ந்து நாரதர் பாடிக்கொண்டே இருந்தார். பாறை கடும் பாறையாகவே இருந்தது. இலகுவதற்கான அறிகுறி கூட காணப்படவில்லை. நாரதர் பாடுவதை நிறுத்தினார். ஆஞ்சநேயா, உன் தேவகானத்திற்கு இணையாக என்னால் பாட முடியவில்லை. இந்த பாறைகள் உருகாததே அதற்கு போதுமான சாட்சி. இசைக்கலையில் நான் அறியாத பல நயங்களை உன் இசையில் கண்டேன். எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்றார் நாரதர். உத்தரவிடுங்கள், அடியேன் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கரம் குவித்தார் அனுமன். என்னுடைய வீணை மகதி என் உயிர் துணை. நீ மீண்டும் இசைத்து இந்த பாறைகளை உருக்கி சிக்கிக்கொண்ட என் வீணையை மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் நாரதர். மகரிஷியே, எனக்கு பெருமை சேர்ப்பதற்காக தாங்கள் தங்களை சிறுமைப்படுத்திக் கொண்டதை நான் அறிவேன். ஆனாலும் உங்கள் உத்தரவை மீற முடியாதவனாதலால் மீண்டும் பாடுகிறேன் என்று கூறி அனுமன் மறுபடியும் பாடத் தொடங்கினார். நாரதர் வீணை என்று பாடிய போது தாமும் அப்படி பாடுவதுதானே முறை. வீணையின் துணையின்றி குரலிசையாக பாடினார் அனுமன். பாறை மீண்டும் உருகியது. நாரத மகரிஷியின் மகதி வீணையை எடுத்து நாரதரிடம் சேர்ப்பித்தார் அனுமன்.
மலர் தூவி தேவர்கள் வாழ்த்தினார்கள். சங்கீத மரபுகளில் நாரத மரபு என்பது போல அனுமன் மரபு என்று புதிய இலக்கணத்தை அனுமன் உருவாக்கிவிட்டதாக புகழ்ந்தார்கள். அனுமன், உன்னுடைய இசை அறிவை கொண்டு ஒரு இசை அகராதியும் நாடக நூலும் இயற்ற வேண்டும் என்று நாரதர் கேட்டுக்கொண்டார். நாரதரின் கோரிக்கையேற்று அனுமன் பிற்காலத்தில் அனுமான் கடகம் என்ற இசை அகராதியையும் அனுமத் பரதம் என்ற நாட்டிய நாடக நூலையும் இயற்றியதாக கூறுவார்கள். அனுமன் வீணை மீட்டி பாடும் சிற்பங்களை சில ஆலயங்களில் இன்றும் நாம் காணலாம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.